மாய கண்ணாடி உலகம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. குட்டி செல்லங்களா வாங்க, கண்ணாடி உலகத்தை காண வாருங்கள். மாய கண்ணாடி உலகத்தை கண்டு ரசியுங்கள், சந்தோஷத்தில் திளைத்திருங்கள். வாங்க குட்டி செல்ல குட்டிகளா வாங்க, மகிழ்ச்சியில் சந்தோஷமாக விளாண்டுட்டு போங்க.
வாங்க குட்டீஸ் வாங்க, எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்க. வாங்க குட்டீஸ் வாங்க வாங்க, எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்க வாங்க. மாய கண்ணாடி உலகம் உங்களை அன்போடு அழைக்கிறது. வாங்க குட்டீஸ் வாங்க.
மாய கண்ணாடி உலகத்திற்கு வந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஊ
காப்பாத்துங்க, நான் வெளில போகணும்.
பாருங்க குட்டிகளா, நீங்கள் எப்படி சின்ன உருவமாயிடுறீங்கன்னு பாருங்க. ஹை, எப்படி முன்னாடி வர்றீங்க, பின்னாடி போகிறீங்க. ஹையா, எப்படி ஹாய் ஹாய் ஓய் ஹாய், எப்படி ஜாலியாக இருக்கா? முன்னாடி முன்னாடி எப்படி போயிட்டு போயிட்டு வர்றீங்க பாருங்க. ஹாய் பாருங்க, உங்கள் ஃப்ரெண்டில் ரெண்டு பேருக்கு காணாமல் போய்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ நேரம் ஒல்லியாக தெரிஞ்ச நீங்கள் இப்போ பாருங்கள் எப்படி குண்டா தெரிறீங்கன்னு. ஓய்
ஏன் நான் பெருசாக தெரியுறேன். ஏய் ஜாலி ஜாலி.
ஓய் இப்படி ஊ எப்படி நீங்கள் முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஓய் செல்லக்குட்டியலா, ஏய் கிஸ் அடிக்க போகிறேன் உங்களை. டாயிங், ஐயோ பயந்துட்டு விழுந்துட்டாலே ஒருத்தி. குட்டி செல்லம் பயப்படக்கூடாது, இது வெறும் கண்ணாடி, உங்கள் உருவத்தை தான் இது காட்டுது. நீங்கள் போய் உங்கள் உருவத்தில் போய் பயப்படலாமா? பாருங்க, ஜாலியாக இருங்க, உங்கள் உருவம் தானே. பேயா வருது. எப்படி நீங்கள் முன்னாடி வர்றீங்க, எப்படி பின்னாடி போகிறீங்க, எப்படி முன்னாடி வந்து பொடியாயிட்டே இருக்கீங்க. என்ன திரும்பி போயிட்டீங்க ரெண்டு பேர்? அவ கூட சண்டையா இல்லையா? ஜாலியா ஃப்ரெண்ட்ஸா? இப்போ பாருங்க அப்பனா என்ன விலை விலை ஓடுறீங்க இல்லைன்ட்டு. ஹாய், என்ன இப்படி? ஓய் என்ன இப்படி செதறிட்டீங்க? யார் உருவமும் தெரிய மாட்டேங்குதா? இப்போ பாருங்க வந்துட்டீங்க, மாய உலகத்துல இருந்து இறங்கி வர்றீங்க. ஊ ஊஞ்சல் ஆடுவோமா? டான் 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 டான். ம், நல்லா இருக்கா? ஊஞ்சல் போய் போய் வருதா? Thank you friends. நீங்கள் இந்த அனுபவித்த அந்த மாய ஷோவை போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஸ்கூலில் சொல்லணும். டீச்சர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டு லஞ்ச் பீரியடில் சொல்லணும். மற்ற நேரத்தில் சொன்னால் மிஸ் என்ன செய்வாங்க? இப்படி கிஸ் கொடுத்துருவாங்க உங்கள்கிட்ட வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மாய உலகம் உங்களை அன்போடு வ- நன்றி கூறி வழி அனுப்புகிறது. நன்றி, வணக்கம்.
மாய கண்ணாடி உலகம் இத்துடன் முடிவு அடைகிறது.
Thank you.